அப்பா நீர் என் ராஜா, நான் என் பெருமையை ஒதுக்கி வைக்கிறேன். எங்கள் ஜீவியத்திலும் ஊழியத்திலும் எங்களுக்கு கிடைத்த எல்லா மேன்மைகள், புகழ்ச்சிகள், உயர்வுகள் சகலமும் உம்மால் எமக்கு கிடைத்தவை. அத்தனை கிரீடங்களையும் உமக்கு முன்பதாக வணக்கமாய் விழுந்து கலற்றி வைக்கிறேன். நீரே பாத்திரர், நீரே என் ராஜா. இந்த கண்ணோட்டத்துல இந்த இடத்துல சொல்லுங்க, அப்பா நீரே என் ராஜா, நான் என் பெருமையை ஒதுக்கி வைக்கிறேன், முன்ப முன்பதாக அனைத்தையும் கலட்டி வைக்கிறேன். எனக்குள்ளே காணப்படும் பயத்தை ஒதுக்கி வைக்கிறேன். சில நேரங்கள்ல நமக்கு நமக்கு இருக்கிற பயம் எப்படின்னா, நம்ம பிதாவை அந்த பயம் பெரிதாகி அவர் மட்டம் தட்டி இழிவுபடுத்துற மாதிரி அது வெளிப்படும். பயம் பெரிதாயிட்டுன்னா பிதா வலிமை மிக்கவர், அவர் பலம் உள்ளவர், அவர் நம்ப தகுந்தவர் என்ற மறுபக்கம் இன்னொரு வார்த்தையின் சொல்ல உணர்றோம் நம்ம. அதனால அவருக்கு முன்னாடி, ராஜாவுக்கு முன்னாடி எனக்குள்ளே காணப்படும் பயத்தை ஒதுக்கி வைக்கிறேன். உம்மை விட எதுவும் எனக்கு பெரிதல்ல என்பதை நான் உணர்கிறேன். ராஜாக்கு முன்னாடி, ராஜாதி ராஜாக்கு முன்னாடி இருக்கும்போது அவர் முன்னாடி வேற எதையும் பெருசுபடுத்தி பேசுறதுக்கு இடமே கிடையாது. நம் பிரச்சனைகள்னு நினைத்ததும், நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் பெருசுன்னு நினைக்கிறோம் கடவுளை விட, அதெல்லாம் அவருக்கு முன்னாடி உம் நத்திங். ஆனால் அவர் முன்னாடி போகும்போது அந்த உணர்வு இருக்கணும். உம்மை விட எனக்கு எதுவும் பெரிதல்ல, அதை நான் உணர்கிறேன். உமது சிங்காசனத்துக்கு முன் என் இதயத்தை வணங்குகிறேன். I bow down before your throne. உம் ஆனா அவர் நம்மளை அப்படியே பிடிச்சு நம் முகத்தை தூக்கி <laughs> நம்ம ராஜகுமாரர்கள் என்ற உணர்வு நமக்குள்ள இருக்கும்போது அவர் மகனா நம்மளை பார்த்து தம் முகத்தின் பிரசன்னத்தை நம்ம மேல வீச பண்ணுவார். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, என் அப்பாவும் ஆண்டவருமானவரே. அவர் முகத்தை பார்த்து சொல்லுங்க, நீர் எங்களை உமக்காக உண்டாக்கினீர், உம்மில் தங்கியிருக்கும் வரை எங்கள் இதயம் அமைதியற்றதாய் உள்ளது.
ஒவ்வொரு எனது கவலைக்கும் அடைக்கலம் தரும் இடம் உம் சமூகம். மகிழ்ச்சிக்கான அடித்தளம், நிலையான மகிழ்ச்சிக்கான ஆதாரம் நீரே. என சோகத்துக்கு எதிரான பாதுகாப்பு, என் நிலையான மகிழ்ச்சி. அதான் ஃபாதர் பாடுறாரு, மகிழ்ச்சியின் மகுடம் நீதானையா, என் மணவாளனே உம்மை மறவே. நான் உன் மீது நம்பிக்கை வைத்து என் இதயத்தை திறக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உணர்வா இருக்கட்டும். தந்தைக்கு முன் ஒரு குழந்தையை போல உம் முன் வருகிறேன். தந்தைக்கு முன்னாடி ஒரு குழந்தை வாரது போல நான் உங்ககிட்ட வாரேன். எனக்காக எப்பொழுதும் காத்திருக்கும், திறந்திருக்கும் உமது கரங்களுக்கு ஓடி வருகிறேன். உமது கரங்கள் மிகவும் வலிமையாயுள்ளது, அதனால் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். பூர்வ காலம் முதல் இன்று வரை என்னுடனே நீர் இருக்கின்றீர். உமது அனாதி சிநேகம் என்ன என்பதை ஒவ்வொரு நாளும் நான் உணர்கிறேன். <laughs> உமது காருண்யத்தின் ஈர்ப்பை ஒவ்வொரு நொடியும் நான் உணர்கிறேன். உம் நீர் என் மேல் காண்பிக்கும் முடிவில்லா அன்பையும் காருண்யத்தையும் என்னவென்று நான் சொல்லுவேன். நன்றி, நன்றி, நன்றி அப்பா. நீர் கொடுத்த இவ்வளவு பெரிதான ரட்சிப்புக்காக நன்றி, நன்றி, நன்றி. கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்களை உம் மகனாய் முன்னறிந்தீரே, முன்குறித்தீரே, நன்றி. புத்திர சுவிகாரத்துக்காக நன்றி.
புத்திர சுவிகாரத்தின் ஆவியானவருக்காய் நன்றி. புத்திர சுவிகாரத்தின் ஆவியே உமக்கு நன்றி. உம்மை அறிகிற அறிவுக்கான உணர்வின் ஆவியும் வெளிப்பாட்டின் ஆவியும் எனக்கு தந்தீரே, நன்றி. உன்னதங்களில் உம்மோடு உட்காரவும் செய்தீரே, நன்றி. கிறிஸ்து இயேசுவுக்குள் சகல விதமான ஆசீர்வாதங்களாலும் என்னை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தியிருக்கிறீரே, நன்றி. நான் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை எனக்கு செய்தீரே, நன்றி. நான் போகிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், நன்றி. வரும்பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைத்திருக்கிறீர், நன்றி. செழுமையும் அருமையுமான இடங்களில் என்னை நடத்தி செல்லுகிறேன், நன்றி. வியாதி, பலவீனம், மரணம் என்ற பிரமாணங்களின் கூறுகளிலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன், நன்றி. நான் உம்மிடத்திலிருந்து இறங்கி வந்து இந்த பூமியிலே வசிக்கிறேன், நன்றி. என் கூடாரத்தை வாதை அணுகவில்லை. உம்மால் தான் மூத்த குமாரனாகிய என் சகோதரனே, இயேசு கிறிஸ்துவே, பிதாவின் மகனே, என் சகோதரனே, உம் இரத்தம் எனக்காய் பலியாக்கப்பட்டபடியினால், சிந்தப்பட்டபடியினால் சங்கார தூதன் என்னை தாண்டி சென்றான். அவன் கண்களில் நான் படவில்லை. என் அண்ணன் எனக்காய் பலியானீர், நன்றி. என் பிள்ளைகள் பாதுகாக்கப்பட்டார்கள், நன்றி. என் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது உமக்கு நன்றி. வெயிலாகிலும் எங்களை சேதப்படுத்தவில்லை, நன்றி. நிலவாகிலும் எங்களை சேதப்படுத்தவில்லை, நன்றி. ஒவ்வொரு வன விலங்குகளும் ஒவ்வொரு மிருக ஜீவன்களும் எங்களை கண்டு குமாரத்துவத்திலே எங்களுக்கு அடங்கி பயப்படுகிறது, அதற்காக நன்றி. எப்படி என் இயேசுவே நாற்பது நாட்கள் நீர் வனாந்திரத்தில் இருக்கும் பொழுது அந்த மிருகங்கள் உமக்கு கம்பெனி கொடுத்ததோ, உம்மை சார்ந்த அவைகள் உமக்கு இசைவா இருந்ததோ, எப்பேற்பட்ட மிருகங்களானாலும் அவைகள் குமாரத்துவத்துக்கு இசைவா இருக்கிறபடினால் இந்த வருடம் காற்றையும் கடலையும் இயற்கையின் மேல் எனக்கு அதிகாரம் கொடுத்த போது அந்த அதிகாரத்தை உணர்ந்து நான் சொல்லும் பொழுது இயற்கை கேட்டதே, அதற்காக நன்றி. எத்தனையோ பேர்கள் மரிக்கும் தருவாயில் இருந்தவர்களை நீர் உயிரடைய செய்தீரே, நன்றி. கடன் வாங்க இடம் அளிக்கவில்லை, கடனெல்லாம் முற்றிலும் கட்டி முடியச் செய்தீர். கடனில்லா வாழ்வுக்கு நேராய் உணரச் செய்து சீக்கிரத்தில் கட்டி முடிக்கும்படியான உணர்வுகளையும் கொடுத்தீர், நன்றி. நீர் கொடுத்த அனர்ந்த ஞானத்துக்காக நன்றி, விடுதான ரட்சிப்புக்காக நன்றி, பரிசுத்தாவின் நிறைவுக்காக நன்றி, உன்னத பலத்திற்காக நன்றி. நன்றி அப்பா. இன்னும் நன்றி சொல்லிட்டு போலாம். நீங்க வந்து இந்த ப்ரேயர் டேஸ்ல வந்து அதிகமா உங்களுக்கு தோன்ற எல்லாத்துக்காகவும் thank you பண்ணுங்க. இந்த வருஷம் முழுவதும் நிறைய தருணங்கள் வந்துச்சு. அண்டாவெல்லாம் ஆக்சிடென்ட்ல இருந்து பாதுகாத்த விதம், உம் அந்த போட்டோஸ் கூட நேத்து நான் பார்த்துட்டு இருந்தேன். இங்க காயம், இடுப்புல காயம், அவர் தூக்கு தூக்கி வீசப்பட்டாரு. ஆனா அவரை பாதுகாத்து இன்றைக்கு இந்த இடத்துல இருக்காரு. இங்க நிறைய பேருக்கு டெஸ்டமனிஸ் இருக்கு. நம்ம ஒருவருக்காக ஒருவர் இந்த காலகட்டத்துல மரணத்துக்கு போனவங்க சேகர் பிரதர் எல்லாம் வந்து ரிசரக்ட் பண்ணணும்னு ஹாஸ்பிட்டல்ல போய் உயிர்த்தெழுதலுக்காக பேசணும். இன்றைக்கும் அவரது உயிர்த்தெழுதல நம்பிக்கையா இருக்கும். ஏன்னா அவர் சொன்னாரு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்னா யாருக்கு அவர் உயிர்த்தெழுதலா இருக்கிறாரு? சேகர் பிரதர், மரித்தவங்களுக்கு. உயிரோடு இருக்கிற நமக்கு ஜீவனா இருக்கிறாரு. ஆனா தான் சேகர் பிரதருக்கு அவர் உயிர்த்தெழுதலா, ஜயனுக்கு அவர் உயிர்த்தெழுதலா, நமக்கு அவர் ஜீவனாக இருக்கிறார். அதுதான் சொன்னார், உயிரோடு இருக்கிறவங்களுக்கு நான் ஜீவனா இருக்கிறேன். லாசரு இப்ப மரித்திருக்கிறார்ல, அவனுக்கு நான் உயிர்த்தெழுதலா இருக்கிறேன், அப்படிப்பட்டவர் உங்க முன்னாடி நிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உங்களை எல்லாம் சரியான இடத்துக்கு அலைன் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. காலேப்ட லைஃப்ல உம் நாம் அவருக்கு உண்மை உள்ளவங்களா இருக்கிறோமோ இல்லையோ, பட் நம்மை <laughs> நமக்கு அவர் எவ்வளவு உண்மை உள்ளவரா இருக்காரு.
நம்ம உண்மையை வச்சு அவர் வந்து நமக்கு நன்மை செய்கிறவர் அல்ல. ஒரே ஒரு நோக்கம்தான், ஒரே ஒரு பார்வை தான். அவர் மனசுல இருந்து ஒருபோதும் எடுத்து போடாத ஒரு விஷயம், மறந்து விடாத ஒரு விஷயம், கைவிடாத ஒரு விஷயம். நீ என் மகன், நீ என் மகள். ஓகே, தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு பிறகு நீங்க கண்டினியூ பண்ணுங்க. பட் ஸ்பெசிஃபிக்கா நான் ஒரு இன்விடேஷன் கொடுத்தேன், டங்ஸ்ல பேசுங்க. பேசுறீங்களா? கமான் பண்ணுங்க. மினிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். நான் சொன்ன நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் நானும் ஷர்மியும் பாடிட்டு தான் இருக்கோம். பொதுவா பண்றது உண்டு. இன்னைக்கு அது ஃபோக்கஸா பண்ணிட்டு இருக்கோம் திரும்ப. ஆனா அது வந்து அஞ்சு நிமிஷம் தாண்டி போயிட்டே இருக்கும். டங்ஸ்ல பேசுறதுனால அவருடைய இருதயத்தை மாத்த போறதில்லை. ஜெபம் பண்றதால அவர் இருதயத்தை நாங்க மாத்த போறதில்லை. அவர் நம்ம சொல்லுவோம்ல, நேற்று இன்றும் என்றும் மாறாத. நம்ம மாறி போயிருக்க நம் சிந்தை, அந்த சிந்தை சரியாக கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த அந்த குமாரத்துவ சிந்தையில் அவர் நன்மைகளை சற்றேனும் சந்தேகப்படாமல் நம்பி இருக்கிற அந்த இடத்துக்கு வாரத்துக்கு தான். டங்ஸ் பேசும்போது உங்க மைண்ட் பேட்டர்ன்ஸ், உங்களுடைய மனநலங்கள், எண்ணங்கள், தாட்ஸ் இதெல்லாம் வந்து ரீஃப்ரெஷ் ஆகும். பக்தி விருத்தி அடைவீங்க. அதுல நிறைய உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் ஆரம்ப நாட்கள்ல இருந்து. சரி.